ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம மார்வல் காமிக்ஸில் வந்து சென்ட்ரி அப்படிங்கிற பேரில் நம்ம சூப்பர்மேனோட ஒரு காப்பி கேட், அதே நேரத்தில் நம்ம பேசிக் ஃபார்மில் இருக்கிற சூப்பர்மேனோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பீயிங்கை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த கேரக்டருக்கும் மாலிக்யூல் மேன் அப்படின்ற பேரில் மார்வல் காமிக்ஸில் ரொம்பவே டேஞ்சரான ஒரு சூப்பர் வில்லன் இல்லை ஒரு ஆன்டி ஹீரோ மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அவர். ஸோ அந்த கேரக்டருக்கும் ஃபைட் வந்தால் யார் வின் பண்ணுவாங்க, யாருக்கு பவர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் எப்பவும் போல் நம்ம கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கிற நம்ம சென்ட்ரிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா சென்ட்ரியை பற்றி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும். அதனால் அவரோட பவர்ஸை பற்றி ஒன் பை ஒன்னாக நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற விஷயங்களை பற்றி பார்ப்போம். அது மாலிக்யூல் மேனை பற்றி பார்ப்போம். ஸோ சென்ட்ரி எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுங்க. ஸோ சென்ட்ரிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிரம் மூலமாக தான் வந்து பவர் கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம கேப்டன் அமெரிக்கா உருவாக்குன சிரம் மாதிரி ஒரு சிரம் வந்து உருவாக்குறாங்க. அதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரிக்கு வந்து சில சூப்பர் பவர்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஸோ இவருக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா த வாய்டுன்னு சொல்லிட்டு ஒரு பவர்ஃபுல்லான என்டிட்டி பீயிங் இருக்குது. ஸோ இந்த என்டிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ஒன்றுன்றனால பார்த்தீங்கன்னா சென்ட்ரி வந்து இதை மோஸ்ட்லி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரியாக இருப்பார், ஒரு டைம் வாய்டாக இருப்பார், இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரியும் வாய்டும் ஒன்றா merge ஆகி ஒரு பவர்ஃபுல்லான பீயிங்கெல்லாம் மாறுவாங்க. ஸோ அப்போல்லாம் காமிக்ஸில் இவங்களோட பவர் லெவலை யாராலுமே ரீச் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டேஞ்சராக இருப்பாங்க. ஆனால் பேசிக் ஃபார்மில் இருக்கிற சென்ட்ரி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை மட்டும்தான் நம்ம லிஸ்ட்டில் எடுத்து அவருடைய பவர்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சென்ட்ரிக்கிட்ட இருக்கிற முக்கியமான பவர் பேசிக் ஃபார்ம்லேயே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேசிக் ஃபார்மில் நம்ம சென்ட்ரிக்கிட்ட இருக்கிற முக்கியமான பவர் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு வந்து இம்மார்டலிட்டி பவர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து ஒரு கம்ப்ளீட்டான இம்மார்டல் அப்படின்ற காரணத்தினால இவரை கொல்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் சில பேர் இவரை கில் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம் அப்படின்னு வச்சுங்க, நம்மளுடைய காட் ஆஃப் செம்பயாட்ஸாக இருக்கக்கூடிய நல் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை ரெண்டாக கிழிச்சு இவர் பாடிக்குள்ளே இருந்த அந்த வாய்ட் இருக்குல்ல அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில கேரக்டர்ஸால் நம்மளுடைய சென்ட்ரியை வந்து கில் பண்ண முடியும். இருந்தாலும் அவர் திரும்பி உயிரோட வந்துடுவார். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா டெட் சீட் சென்ட்ரி அப்படின்ற கேரக்டராக மறுபடியும் திரும்பி வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வாய்டு கூட merge ஆகக்கூடிய சென்ட்ரியாகவும் இவர் காமிக்ஸில் இருக்காரு. ஸோ அடுத்து இந்த கேரக்டரோட பவர் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு வந்து சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த் இருக்குது. அதுவும் யூனிவர்சல் லெவல்லேருந்து மல்டிவர்சல் லெவலுக்குள்ளே இருக்குது. அதாவது ஸ்ட்ரென்த்ங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இவர் எப்படி வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கார். Because இவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா மில்லியன் எக்ஸ்ப்ளோடிங் சன்ஸோட பவர் இருக்குது. அதாவது நம்ம சூப்பர்மேனுக்கு வந்து சூரியன் கிட்டேருந்து பவர் கிடைக்குது. ஸோ அவரே எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஆனால் இவருக்குள்ளேயே மில்லியன் எக்ஸ்ப்ளோடிங் சன்ஸோட பவர் இருக்குது அப்படின்னா நம்ம சென்ட்ரி வந்து எந்த அளவுக்கு டேஞ்சரான பவர்ஃபுல்லான ஒரு பீயிங்காக இருப்பாருன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டருக்கு பார்த்துட்டிங்கன்னா பறக்கிற வேகம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நம்ம குயிக் சில்வரை விட நாலு மடங்கு அதிகமாக பேசிக் ஃபார்ம்லேயே இருக்குது.
ஒருவேளை அதை விட ஸ்பீடாக இவர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவரோட பவர் வந்து இவரால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து லிமிட்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரால் பார்த்துட்டிங்கன்னா இன்ஃபினிட்டி லெவலுக்கு ஸ்பீடாக வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஸோ மார்வல் காமிக்ஸில் இருக்கிற சில cosmic being elder of the யூனிவர்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லை ரன்னர்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நினச்சா மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். ஆனால் அந்த பவர் பார்த்தீங்கன்னா நம்ம சென்றுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவர் லெவல் ஏற்கனவே சொல்லிட்டேன், மில்லியன் எக்ஸ்ப்ளோடிங் சன்ஸோட பவர் இருக்கிற காரணத்தினால எவ்வளோ வேணாலும் இவரால் எனர்ஜி பிளாஸ்ட்டை உருவாக்க முடியும். ஹீட் விஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி எனிமி அட்டாக் பண்ணுவார். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பவர்ஸ் வந்து இந்த சென்ட்ரிக்கிட்ட இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் எப்பவுமே வந்து மென்டலி ஸ்டேபிளாக இருக்க மாட்டார். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அன்ஸ்டேபிளாக மாறிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா இவரோட பவர் வந்து தாறுமாறாக யூஸ் பண்ணுவார். அப்போ வாய்டு வந்து இவரை கண்ட்ரோல் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரோட இன்னொரு முக்கியமான பவர் வந்து ரியாலிட்டி வாபிங். ஸோ நம்மளுடைய வாண்ட அளவுக்கு வந்து இவர்கிட்ட ரியாலிட்டி வாபிங் பவர் இல்லைன்னா கூட சில இடங்களில் இந்த ரியாலிட்டி வாபிங் பவரை யூஸ் பண்ணி நிறையா மாசான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ரியாலிட்டி வாபிங் அப்படின்ற பவர் நம்மளுடைய சென்ட்ரிக்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மாலிக்யூல் மேனுக்கும் இந்த ரியாலிட்டி வாபிங் பவருக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா mind manipulation. So mind manipulation அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இவரால் மற்றவங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி ஃபோர்ஸ் ஃபீல்டை கிரியேட் பண்ணுறது, டிமென்ஷன் விட்டு டிமென்ஷன் ட்ராவல் பண்ணுறது, ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணுறது, மல்டிவர்ஸில் ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி பவர்ஸ்லாம் இவருக்கு இருக்குது. சொல்லப்போனால் இவரால் வந்து ரியாலிட்டியை ரெண்டு கையால் அப்படியே பிடிச்சி கிழிச்சிட்டு இன்னொரு ரியாலிட்டிக்கு போக முடியும். ஏன்னா காமிக்ஸில் அந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய சென்ட்ரி பண்ணியிருக்காரு. ஸோ சூப்பர்மேன் மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்ற காரணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு எக்கச்சக்கமான பவர்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரால் பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்களுக்கு உயிர் கொடுக்க கூட முடியும். ஸோ லைஃப் கிரியேஷன் பவரும் இவர்கிட்ட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் soul manipulation, energy manipulation, matter manipulation, molecule manipulation, so அந்த தண்டர், அந்த வெதர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இந்த சென்ட்ரிக்கிட்ட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரால் மேஜிக் பவர்ஸை கூட யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில காமிக்ஸில் சொல்லியிருக்காங்க. அது சென்ட்ரி அண்ட் வாய்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் வந்து அந்த இடத்துல லைட்டாக அவருக்கு வந்து அந்த மேஜிக் பவர்ஸை யூஸ் பண்ணக்கூடிய பவரை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து டெலிபதி பவர் இருக்குது, டெலிகைனிசிஸ் பவர் இருக்குது. ஸோ டெலிபதி பவர்னால் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு இடத்துல இருக்கவங்களுக்கு வந்து நம்ம மைண்டு மூலமாகவே வந்து சில மெசேஜை அனுப்புறது, இல்லை அவங்க கூட பேசுறது, அவங்கள கம்யூனிகேட் பண்ணுறதா வந்து டெலிபதின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம ப்ரொஃபஸர் சேவியரோட எல்லா பவர்ஸும் இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு டெலிகைனிசிஸ் பவர் இருக்குது. ஒரு பொருளை தொடாமலே இவரால் மூவ் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ரீஜெனரேஷன் பவர் அப்படிங்கிறது எக்ஸ்டெண்டட் லெவலில் இருக்குது, அது அட்வான்ஸ் லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் இவரால் வந்து அதை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியும். ஸோ போக போக பார்த்தீங்கன்னா அந்த ரீஜெனரேஷன் பவர் வந்து ஹல்க் லெவலுக்கோ இல்லை டெட்பூல் லெவலுக்கோ உல்வரின் லெவலுக்கோ இவர் இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருப்பார்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரால் வந்து மற்றவங்களோட கோவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும். மற்றவங்களுக்கு வந்து ஃபியர் இன்டியூஸ்மெண்ட் பவரை யூஸ் பண்ணி தன்னை பற்றின பயத்தை உருவாக்க முடியும். ஸோ இந்த பவர்லாம் ரொம்ப சிம்பிளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பவர்ஸ் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் சிம்பிளான நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இவரால் பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ஸை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும். அதாவது நீர், நிலம், காற்றுன்னு சொல்லிட்டு அவதார் எப்படி மேனிப்புலேட் பண்ணுவார். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபயர் பெண்டிங் மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா நெருப்பு உருவாக்குவோம், இல்லைன்னு வச்சுங்க சுற்றி இருக்கிற எந்த ஒரு பொருளையும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியும். ஸோ இது வந்து டெலிகனிசிஸ் பவர் கூட வந்து நம்ம லிங்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற எந்த ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பீயிங்கையும் பார்த்துட்டிங்கன்னா இவரால் வந்து ஈஸியாக டிஃபீட் பண்ணுற அளவுக்கு அடாப்ட் ஆகிக்க முடியும். அதாவது இவர் முன்னாடி ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் வராருன்னு வச்சுப்போம். ஸோ அந்த கேரக்டரோட பவர் லெவல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பவர் லெவலை இவர் இன்க்ரீஸ் பண்ணிப்பார். ஸோ அதை வந்து இன்ஃபினிட் அடாப்டேஷன் சொல்ல முடியாது, அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய அடாப்டேஷன் வேணால் சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சோல் மேனிப்புலேஷன், இதை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவரால் பார்த்தீங்கன்னா சோல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுங்க, நம்ம இன்ஃபினிட்டி ஸ்டோன்ஸில் என்னெல்லாம் பவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் என்னெல்லாம் இருக்கோ அந்த பவர் எல்லாமே இவர்கிட்ட இருக்குது. இவரால் டெலிபோர்ட்டும் பண்ண முடியும். ஸோ தன்னோட பவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சோல் மேனிப்புலேஷன் பண்ண முடியும், இறந்தவங்களுக்கு உயிர் கொடுக்கவும் முடியும். ஸோ அதையும் தாண்டி ஸ்பேஸ் டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதே டைமையும் இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரியாலிட்டியை ரெண்டாக கிழிச்சு வேறு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போக முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மேஜிக் பவர்ஸ் இருக்குது. மற்றவங்களை வந்து தன்னுடைய ஃபியர் மூலமாக, ஐ மீன் இந்த ஃபியர் இன்டியூஸ்மெண்ட் பவர் மூலமாக பார்த்தீங்கன்னா பயமுறுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அண்ட் ரேஜ் பவர், நம்ம ஹல்கு கோவம் வந்தால் எப்படி வந்து அப்படியே எல்லாத்தையும் போட்டு உடச்சி தன்னுடைய பவரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகிறாரு. ஸோ அந்த பவரும் இவர்கிட்ட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு கேரக்டர் ஏதாச்சும் ஒரு யூனிவர்ஸில் இருக்காங்கன்னு வச்சுங்க, ஸோ அவங்கள வந்து இவரால் சம்மன் பண்ண முடியும். ஸோ இந்த தன்னுடைய இடத்துக்கு வந்து அவங்கள வர வைக்க முடியும். ஸோ டெலிபோர்டேஷன் பவரே கொஞ்சம் மாற்றி யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரால் தன்னுடைய உருவத்தையும் மாற்றிக்க முடியும். இந்த ஷேப் ஷிஃப்டிங் பவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேரக்டர்கிட்ட இருக்குது. இலூஷன்ஸை உருவாக்க முடியும். ஸோ இலூஷன் ஏதாச்சும் உருவாக்கி மற்றவங்களோட மைண்டை வந்து மேனிப்புலேட் பண்ணுற பவர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேரக்டர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிசிட்டியில் ஆரம்பித்து என்ன வேணாலும் பண்ண முடியுங்க. லிட்ரலி ஒரு காட். ஸோ ஒரு காட் லெவல் பீயிங் ஒரு பவர் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான். ஒரு செலஸ்டியல் இல்லைனா ஒரு காஸ்மிக் பீயிங். ஸோ அந்த மாதிரி பவர் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரி. ஆனால் இவ்வளோ பவரையும் ஒரு காமிக்ஸில் வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிறது தான் சோகமான விஷயம். ஏன்னா இந்த அளவுக்கு பவர் இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து பயங்கர மாசாக காமிச்சிருக்கலாம். ஆனால் நல் மாதிரி ஒரு கேரக்டர்கிட்ட அடி வாங்குவார். ரியாலிட்டி வார்மிங் பவர் யூஸ் பண்ணி அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நல் கிட்ட அடி வாங்கியிருக்காரு. ஸோ அப்புறம் வந்து சின்ன சின்ன கேரக்டர்ஸ் ஹெர்குலஸ் கிட்ட அடி வாங்குவார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சென்ட்ரிக்கு இருக்கிற ஒரு சின்ன வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டோரியை வச்சு இவரை வந்து ஒரு ஒரு சின்ன இடத்துக்குள்ளே வந்து அடைச்சிட்டாங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க, நம்ம சென்ட்ரிக்கிட்ட எக்கச்சக்கமான பவர்ஸ் இருக்குது. ஸோ இது நான் சொல்லியிருக்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்பிளாக நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அதை போக நம்ம இஎஸ்பி பவர்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து பெர்செப்ஷன் பவர்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறையா பவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரிக்கிட்ட இருக்குது. அதெல்லாம் இந்த லிஸ்ட்டில் தேவையில்லை. சிம்பிளாக இவரால் பார்த்துட்டிங்கன்னா எப்படி வந்து இந்த ஜுஜுட்சு கைசனில் தனக்குன்னு வந்து ஒரு டொமைனை உருவாக்கி தன்னோட பவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இவராலையும் வந்து தன்னுடைய பவரை வந்து தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குள்ளேயும் வச்சு தனக்குன்னு வந்து ஒரு பேட்டில் ஃபீல்டை உருவாக்குவார். ஸோ அதுக்குள்ளே வச்சு பார்த்துட்டிங்கன்னா எனிமே டிஃபீட் பண்ணுவார். பிஎஃப்ஆர்னு சொல்லுவாங்க அந்த பவரை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த கேரக்டரால் பண்ண முடியும். லிட்ரலாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு நடமாடும் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபினிட்டி ஸ்டோன் தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கேரக்டர் நம்ம சென்ட்ரி. ஸோ வாய்டோட இருக்கும்போதும் சரி, வாய்டோட ஒரு மர்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி வாய்டோட பவர் யூஸ் பண்ணாததும் சரி, மேஜிக் பவர்ஸ்லேருந்து எல்லா விதமான பவரும் இவர்கிட்ட இருக்குது. ஸோ சென்ட்ரியை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ஒரு கேரக்டரோட ஃபுல் ஸ்டோரியை வந்து ஒரு ஆரிஜினாக நான் இனிமேல் நான் மேக் பண்ணுறேன். அப்போ வந்து இந்த கேரக்டரை பற்றி நம்ம இன்னுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எல்லாமே பேசிக் ஃபார்மில் இருக்கிற சென்ட்ரி செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தானே தவிர மற்ற சென்ட்ரி வெர்ஷன், அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெட் சீட் சென்ட்ரி இல்லை மர்ஜ்டு சென்ட்ரின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த கேரக்டர் கூடலாம் வந்து இதை கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. ஜஸ்ட் வந்து பேசிக் ஃபார்மில் இருக்கிற சென்ட்ரியை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நம்முடைய சென்ட்ரியை பற்றி எல்லாமே சொல்லிட்டோம். ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா மாலிக்யூல் மேனை பற்றி பார்க்கலாம். ஸோ மாலிக்யூல் மேன்லேயே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மூணு வேர்ஷன்ஸ் வந்து மார்வல் காமிக்ஸில் இருக்குது. Because அவர் வந்து ப்ரீ ரெட்கான் மாலிக்யூல் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து போஸ்ட் ரெட்கான் மாலிக்யூல் மேன்னு சொல்லுவாங்க. அண்ட் பியாண்டஸோட பவரை அப்சர்வ் பண்ணியிருக்கிற மாலிக்யூல் மேனுமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம மார்வல் காமிக்ஸில் இருக்கார். ஸோ அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த சீக்ரெட் வார்ஸ்னு சொல்லிட்டு ஒரு காமிக் சீரிஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாலிக்யூல் மேன் தான் வந்து பியாண்டஸோட பவர்லாம் அப்சர்வ் பண்ணுவார். ஆனால் இவர்கிட்டேருந்து நம்மளுடைய டாக்டர் டூம் பவர் அப்சர்வ் பண்ணி அது நம்ம மாலிக்யூல் மேன் கிட்ட தான் பவர் இருக்கும். அவர்கிட்டேருந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கு ஐ மீன் டாக்டர் டூமுக்கு வந்து கொடுத்துட்ருப்பாரு. ஸோ டாக்டர் டூம் பார்த்துட்டிங்கன்னா அந்த பவர் வச்சு தான் அந்த ஒரு பேட்டில் வேர்ல்டே ரூல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ மாலிக்யூல் மேன் ஜஸ்ட் வந்து அந்த இடத்துல டாக்டர் டூமோட அடிமைன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரீட் ரிச்சர்ட்ஸ் இருக்கார்ல, அவருக்கு இந்த பவரை ஷேர் பண்ணி கொடுக்கும்போது ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை நடக்கும். அது ஒரு பெரிய ஸ்டோரி, நான் சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து மாலிக்யூல் மேனோட பேசிக் ஃபார்ம், அது போஸ்ட் ரெட்கான் மாலிக்யூல் மேன் இருக்கார்ல, அவரை பற்றி பார்ப்போம். ஏன்னா ப்ரீ ரெட்கான் மாலிக்யூல் மேன் பார்த்தீங்கன்னா லிட்ரலாக வந்து ஒரு காஸ்மிக் என்டிட்டிஸ் எல்லாரும் சேர்ந்து கூட அழிக்க முடியாத அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பீயிங். ஈவன் நம்மளுடைய ப்ரீ ரெட்கான் பியாண்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கூடயே நேருக்கு நேராக சண்டை போட்டவர். ஸோ அவருடைய பவரே டிஃபீட் பண்ணுற அளவுக்கு நம்ம மாலிக்யூல் மேனுக்கு வந்து ப்ரீ ரெட்கான் ஒரு ஸ்டேட்டில் வந்து நிறையா பவர்ஸை கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டோரியும் அவருடைய பவர்ஸையும் ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து போஸ்ட் ரெட்கானில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மாலிக்யூல் மேனை பற்றி மட்டும் இங்கே பேசுவோம்.
ஸோ போஸ்ட் ரெட்கான் மாலிகுல் மேன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேரக்டருக்கு பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதமான மேனிப்புலேஷன் பவருமே இருக்குது. ஸோ மேட்டர் மேனிப்புலேஷனில் ஆரம்பித்து organic manipulation, time manipulation, reality manipulate பண்ணுறது, I mean reality warping power, space time manipulation, force ஃபீல்டை கிரியேட் பண்ணுறது, எனர்ஜி அப்சார்ப் பண்ணுறது, பிஎஃப்ஆர்னு சொன்னோம் இல்லையா, தனக்குன்னு ஒரு டொமைனை உருவாக்குறது, ஸோ அந்த பவரு, ஸோ அதை தாண்டி ரீஜெனரேஷன் பவரு, பாக்கெட் ரியாலிட்டியை உருவாக்கக்கூடிய சக்தி. இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலிட்டி உருவாக்குவார். அதுதான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டொமைனை கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லலாம். ஸோ அதை தாண்டி வந்து சோல் மேனிப்புலேஷன், அதை தாண்டி டெலிபோர்ட்டை இவரால் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபியர் இன்டியூஸ்மெண்ட் பவர் இருக்குது, வெதரை இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும், டிமென்ஷன் விட்டு டிமென்ஷன் ட்ராவல் பண்ணி போக முடியும், லைஃப்பை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான எலிமெண்ட்ஸையும் இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதை தாண்டி இவரால் பறக்க முடியும். ஒருத்தவங்க வந்து கெட்டவங்களா இருக்காங்கன்னு வச்சுங்க, பியூரிஃபிகேஷன் பவர் ஒன்று இருக்கும். ஸோ அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்கள நல்லவங்களாக மாற்ற முடியும். ஒரு பவரே இல்லாத ஒரு சாதாரண ஹியூமன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு இவரால் பவரை கொடுக்க முடியும். ஒருவேளை ஒரு பவர்ஃபுல்லான பீயிங் இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட இருக்கிற பவரை இவரால் எடுத்துக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பாம்பு வெடிக்குது அப்படின்னா அதோட பவரை வந்து தன்னுடைய அப்படியே விரல் நுனிக்கு வந்து அந்த பவரை கொண்டு வந்து அப்படியே சுருக்கிடுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் செத்து போனவங்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அண்ட் டெலிபதி பவர் இருக்குது, டெலிகனிசிஸ் பவர் இருக்குது, ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸை பார்க்க முடியும், அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும், மேஜிக் பவர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் மறையக்கூடிய இன்டாஜிபிலிட்டி பவர் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் என்ன நடக்குது, பாஸ்டில் என்ன நடந்துச்சு, கரண்ட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உணரக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ ப்ரீ காக்னிஷன் சொல்லுவாங்க அந்த பவரை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் நினச்சாருன்னா எல்லாரோட மைண்டையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தியுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எக்கச்சக்கமான பவர்ஸ், லிஸ்ட்லேயே இல்லாத ஏகப்பட்ட பவர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கேரக்டர்கிட்ட இருக்குது. ஸோ இவர் நினச்சார்னா என்ன வேணும்னாலுமே பண்ண முடியும். அதாவது ஒரு சொடக்கு போட்டார்னு வச்சுங்க, செலஸ்டியல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பவரையே ஒன்றும் இல்லாமல் பண்ணுற அளவுக்கு இந்த ஒரு கேரக்டர்கிட்ட சக்தி இருக்குது. ஸோ இவருடைய பவர் பார்த்துட்டிங்கன்னா இவர் எந்த ஃபார்மில் இருக்காரு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சேஞ்ச் ஆகும். அது பேசிக் ஃபார்மில் இருக்கும்போதே பார்த்துட்டிங்கன்னா இந்த பவர்ஸ் எல்லாமே இவருக்கு இருக்குது. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து போஸ்ட் பிரிட்கான் ஸ்டோரியில் வரக்கூடிய நம்ம மாலிகுல் மேனுக்கான பவர்ஸ் மட்டும்தான். ஸோ இதை தாண்டி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பியாண்டஸ் அப்சார்ப் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, அவ்வளோதான். ஹை ஹைப்பர்வர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இவரால் பண்ண முடியும். அது லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாரல் யூனிவர்ஸையும் இவரால் வந்து கிரியேட் பண்ண முடியும். இவர் நினச்சார்னா இவருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு புது யூனிவர்ஸையும் கிரியேட் பண்ண முடியும். பியாண்டர் மாதிரியான ஒரு கேரக்டர் கூடயோ இல்லை ஒன் பால் மாதிரியான கேரக்டர் கூடயோ அசால்ட்டாக சண்டல் போட முடியும். ஸோ இவர் நினச்சார்னா ஸ்டோரியவே இவரால் மாற்ற முடியும் பியாண்டர்ஸோட பவர் அப்சர்வ் பண்ணும்போது. ஸோ அதை தாண்டி இவரை வந்து சில பவர்ஸை வச்சு என்றைக்குமே டிஃபீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ரியாலிட்டி வாபிங் பவர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வச்சு இவரை டிஃபீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் இதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, இந்த ரியாலிட்டி வாபிங் அப்படின்ற பவரை. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரை வந்து அந்த எந்த விதமான ஒரு யூனிவர்ஸில் இருக்கிற கேரக்டரும் இவரை எரேஸ் பண்ணவே முடியாது. Because சில கேரக்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய ரூன் கிங் தோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் இருக்குது. அவர் நினச்சார்னா ஒரு யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய எந்த ஒரு லிவிங் பீயிங்குமே ஜஸ்ட்டு வந்து தன்னுடைய நினைப்பாலே அப்படியே எரேஸ் பண்ணிட முடியும். ஸோ அப்படியே எரேஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க யூனிவர்ஸ் விட்டு மொத்தமாக காணாமல் போயிடுவாங்க.
ஆனால் அந்த பவர் இந்த கேரக்டர்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது. இவர் முன்னாடி வந்து நின்று தன்னோட எரேஸ் பண்ணுற பவர் வச்சு ஒரு யூனிவர்ஸ்லேருந்து எலிமினேட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அது சுத்தமாக வேலைக்கு ஆகாது, அவங்க தான் தோற்று போவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இவர் என்ன வேணாலுமே பண்ணக்கூடிய ஒரு கேரக்டருங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு சாதாரண ஹியூமனாக இருந்து மியூட்டேட் ஆகி அதன் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா கடவுள்களையே தோக்கடிக்கிற சக்தி அப்படிங்கிறது இந்த ஒரு மாலிகுல் மேன் கிட்ட கிடச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம மாலிகுல் மேன் பற்றி பேசினதும் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். Because இந்த ஸ்டோரியில் ஐ மீன் இந்த ஒரு வேர்சஸ் பேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேரக்டருமே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக, அதே நேரத்தில் நம்மளுடைய மாலிகுல் மேன் பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதமான பவர்ஸையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராகவும் இருக்கார். அப்படிங்கும்போது இதுக்கான ரிசல்ட் ரெண்டு பேருக்கும் ஃபைட் வச்சா யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் லெவல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய மாலிகுல் மேனோட பவர் லெவல் அப்படிங்கிறது சென்ட்ரியை விட நூறு மடங்கு அதிகம். என்னடா எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி வந்து ஒரு சூப்பர் ஹீரோவுக்கான பவர்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சென்ட்ரி கிட்ட இருக்குது. சொல்லப்போனால் ஒரு காஸ்மிக் என்டிட்டி கிட்ட இருக்கக்கூடிய பவர்ஸ் எல்லாமே நம்ம சென்ட்ரி கிட்ட இருக்குது. ஆனால் ஒரு யூனிவர்சிட்டியை கிரியேட் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணுற பவருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மாலிகுல் மேன் பார்த்துட்டிங்கன்னா மியூட்டேட் ஆகிருக்காரு. ஸோ அவருடைய பவர் லெவல் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா ஒரு யூனிவர்ஸை தாண்டி மல்டிவர்ஸ் ஆம்னிவர்ஸ் லெவலுக்கு போகும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த ஒரு கேரக்டர், அதாவது நம்ம மாலிகுல் மேன் பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய பவர்ஸை வச்சு சென்ட்ரி கூட சண்டை போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா ஈஸியாக அவரை டிஃபீட் பண்ணிடுவார். மேபி நீங்கள் வந்து இந்த வேர்ஷனில் வந்து பவர்ஃபுல் அதிகமாக பவர் அதிகமாக இருக்கும், அந்த வெர்ஷனில் வந்து பவர் அதிகமாக இருக்கும்னு சொன்னாலுமே பியாண்டர்ஸோட பவர் அப்சர்வ் பண்ண மாலிகுல் மேன் வந்துட்டார்னா ஸ்டோரி முடிஞ்சுது. ஸோ அந்த இடத்துல அசால்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா எல்லாரையுமே இந்த கேரக்டர் டிஃபீட் பண்ணிடுவார். சொல்ல பார்த்தீங்கன்னா பேசிக்காக லாஜிக் படி பவர்ஸ் வச்சு நம்ம கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மாலிகுல் மேனுக்கு தான் வந்து அதிகமான அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட ஃபீட்ஸை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய மாலிக்யூல் மேனுக்கு வந்து ஃபீட்ஸ் எப்போவுமே காஸ்மிக் லெவலில் இருக்கும். அதாவது அவர் மோதிர வில்லன்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவெஞ்சர்ஸ் ஒட்டுமொத்த படையும் எடுத்து சண்டை போடுவார், இல்லைனா ஸ்பேஸில் இருக்கக்கூடிய சூப்பர் ஹீரோஸ் எடுத்து சண்டை போடுவார். காஸ்மிக் என்டிட்டிஸு, காஸ்மிக் பீயிங்ஸு இவங்க தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மாலிக்யூல் மேன் வந்து அதிகமாக சண்டை போடுவார். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிளாக இருக்கக்கூடிய சோலோ சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்களே அவங்க கூட சண்டை போட்டிருப்பாரு. ஆனால் நம்ம சென்ட்ரி பார்த்துட்டிங்கன்னா முக்கியமாக பவர்ஃபுல்லான நிறையா வில்லன்ஸு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு வார் ஹல்க் மாதிரியான கேரக்டர்ஸ் கூடலாம் சண்டை போட்டிருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா அவரோட பவரை வந்து ரொம்பவே கம்மி பண்ணியிருப்பாங்க, ஒரு லிமிட்டுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா சென்ட்ரியோட ஃபீட்ஸ் அப்படிங்கிறது நம்ம மாலிக்யூல் மேன் அளவுக்கு பெஸ்ட்டாக இல்லைனா கூட ஒரு சூப்பர் ஹீரோவாக நம்ம சென்ட்ரி வந்து ஒரு பெஸ்ட்டான கேரக்டர் தான். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட ஃபீட்ஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது மாலிக்யூல் மேனுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் அதிகமான அட்வான்டேஜ் கிடைக்கும். அது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மாலிக்யூல் மேனுக்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நம்ம சென்ட்ரிக்கும் கிடைக்கும். ஸோ லாஜிக் படி பவர்ஸை நம்ம கம்பேர் பண்ணாலும் சரி, ஃபீட்ஸை கம்பேர் பண்ணாலும் சரி, நம்மளுடைய நம்ம சென்ட்ரியை விட நம்மளுடைய மாலிகுல் மேனுக்கு தான் வந்து அதிகமான அட்வான்டேஜ் இருக்குது. பட் ஆனால் காமிக்கில் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம மாலிகுல் மேன் இருக்கார் பார்த்தீங்களா, ஸோ அவருக்கும் நம்ம சென்ட்ரிக்கும் ஒரு சின்ன ஃபைட், ஃபைட்டுங்கிறத விட ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் மாதிரி போயிருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்மளுடைய மாலிகுல் மேனை நம்மளுடைய சென்ட்ரி பார்த்திங்கன்னா அசால்ட்டாக யூனிவர்ஸ்லேருந்து எரேஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதாவது நம்மளுடைய மாலிகுல் மேனோட பவரை நம்மளுடைய சென்ட்ரி பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு காமிக்கில் ஒன்றும் இல்லாமல் பண்ணி அவரையே டெஸ்ட்ராய் பண்ணியிருப்பார். ஸோ இதுதான் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, ரியாலிட்டி வாபிங் பவரை மைண்டில் வச்சுக்கோங்க மைண்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல ரியாலிட்டி வாபிங் பவரை யூஸ் பண்ணி தான் நம்மளுடைய மாலிகுல் மேனை நம்மளுடைய சென்ட்ரி வந்து யூனிவர்ஸ்லேருந்து எரேஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நம்ம மாலிகுல் மேனை வந்து ரியாலிட்டி வாபிங் பவரை யூஸ் பண்ணுற கேரக்டர்ஸால் கூட ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் அந்த லாஜிக்கையும் மீறி இந்த இடத்துல நம்மளுடைய மாலிகுல் மேனை நம்மளுடைய சென்ட்ரி வந்து கம்ப்ளீட்டாக யூனிவர்ஸ்லேருந்து எரேஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுவும் வந்து ரீசெண்டாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த காமிக்கில் தான் நடந்துச்சு. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல கிளியராக காமிச்சிட்டாங்க, நம்ம சென்ட்ரிங்கிறவர் வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கிற சமயத்தில் அவரால் என்ன வேணும்னாலுமே பண்ண முடியும். ஸோ அவர் தன்னுடைய பவரை யூஸ் பண்ணி ஒரு காஸ்மிக் லெவல் பீயிங்கால் ஒரு பவர்ஃபுல்லான காட்ஸால் கூட டிஃபீட் பண்ண முடியாத மாலிகுல் மேனையே டிஃபீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்ஸில் பார்த்தீங்கன்னா பிளாட் ஆர்மரை யூஸ் பண்ணி நம்மளுடைய சென்ட்ரியை ஜெயிக்க வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும்போது லாஜிக்லேயும் சரி, அதே நேரத்தில் நம்மளுடைய ஃபீட்ஸ்லையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்க, கண்டிப்பாக நம்மளுடைய மாலிகுல் மேனுக்கு அதிகமான அட்வான்டேஜ் இருக்கிறது உண்மைதான். ஆனால் காமிக்ஸில் கிளியராக ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நம்ம சென்ட்ரி நினச்சா எந்த ஒரு கேரக்டருமே டிஃபீட் பண்ண முடியும். அது நம்ம நல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட சென்ட்ரி தோற்று போவார், இல்லை ஹெர்குலஸ் கிட்ட தோற்று போவார், தோற்று போக மாட்டார், அடி வாங்குவார். அண்ட் வேர்ல்டு வார் ஹல்க்கு ஈக்குவலாக சண்டை போட்டு அவரை ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மூன் நைட் இருக்கார்ல, அவருமே பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரிக்கு ஈக்குவலாக சண்டை போகிற மாதிரி டேர்டெவில்லாம் சண்டை போகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து கோவமாகி அந்த பிளாட் ஆர்மரை யூஸ் பண்ணுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாலிகுல் மேன் மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான பீயிங்கே ஈஸியாக சென்ட்ரி வந்து யூனிவர்ஸ்லேருந்து எரேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காமிக் படி பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா மாலிகுல் மேன் தான் லாஜிக் படி வின்னர் ஆகும். காமிக் படி பார்த்துட்டிங்கன்னா நம்ம சென்ட்ரி தான் வின்னராக இருக்காரு. Because plot ஆர்மரை எப்படி வேணாலும் நம்மளுடைய சென்ட்ரி யூஸ் பண்ணிக்கும்போது அவர் தான் வின் பண்ணுறாரு. ஸோ ஆல் கைஸ், இதுதான் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான ஆன்சர். அதாவது காமிக்கில் வந்து கண்டிப்பாக நம்ம சென்ட்ரி நம்ம மாலிகுல் மேலே டிஃபீட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆன் ஸ்க்ரீன் ஐ மீன் காமிக்லேயே நடந்திருக்கு. அதே நேரத்தில் வந்து ஃபீட்ஸ்லேயும் நம்ம லாஜிக்கில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மாலிகுல் மேன் தான் பெஸ்ட்டான கேரக்டர். ஸோ நீங்கள் என்ன கைஸ் நினைக்கிறீங்க, சென்ட்ரிக்கும் மாலிகுல் மேனுக்கும் சண்டை வந்தால் யார் வின் பண்ணாங்க, யாருக்கு பவர் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேர்சஸ் பேட்டெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.